நீ சொல்றியா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் நாங்கள் மிளகா பஜ்ஜி தான் போட போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் வந்து கடலை மாவு, அப்புறம் மிளகுத்தூள், உப்பு, காயப்பொடி. இதுதான் தேவையான பொருள். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கடலை மாவை கொட்டிக்கணும். தேவையான கடலை மாவை எடுத்துட்டு அதுக்கூட கொஞ்சம் நமக்கு தேவையான மிளகாய் பொடியை கொட்டணும். கொட்டிட்டு அப்புறம் தேவையான அளவு உப்பு போடணும். உப்பு போட்டுட்டு காயப்பொடி போடணும். காயப்பொடி வந்து நம்ம பஜ்ஜி சாப்பிடும்போது காயப்பொடி போட்டால் நம்ம அந்தளவுக்கு வாய்வு எதுவுமே இருக்காது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பஜ்ஜி சாப்பிட்றதுக்கு. அப்புறம் அது கூடயே கொஞ்சம் அரிசி மாவு போடணும். அப்போது அது போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும், கொஞ்சம் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அதுக்கப்புறம் மாவெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். அப்போ தான் சால்ட்டு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகும். அதுக்கப்புறம் நல்லா நமக்கு தேவைன்னா நம்ம கலருக்கு பேக்கிங் கலர் பவுட்ரு சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். எனக்கு பிடிக்கும், ஆனால் அது உங்களுக்கு பிடிக்கலட்டா அது வேண்டாம். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இது மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நம்ம இந்த மிளகாவை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். தேவையான தண்ணி ஊற்றி அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க, நிறையா ஊற்றிட்டிங்கன்னா ரொம்ப தண்ணியாயிரும், அப்புறம் நல்லாவே இருக்காது. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ண போகும்போது மாவு நல்லாயிருக்கும். கட் பண்ணி இப்படி கட்டி இல்லாமல் நல்லா கிளறி வச்சுக்கணும். நான் கிளற மாதிரியே நல்லா கிளறி வச்சுக்கோங்க. பாருங்கள், மாவு எந்த கட்டியுமே இருக்காது, பார்க்க அழகாக இருக்கும். ரொம்ப தண்ணியாக ஆக்கிடாதீங்க. பாருங்கள், நான் எடுக்கும்போது தெரியுதா? இந்தளவுக்கு இருந்தால் போதும். அப்போந்தான் பஜ்ஜி ரொம்ப டேஸ்ட்டாகவும் நல்லா மொறு மொறுனும் கொஞ்சம் எண்ணெய் இல்லாமையும் நல்லா வரும். நம்ம இப்படி ஸ்கொயர் ஸ்கொயராக நல்லா கட் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் மாவு ரெடி பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் அடுப்பில் கடாய் வச்சுட்டு நல்லா கடாய் சூடானதுக்கப்புறம் லைட்டாக இப்படி இப்படி வச்சு பார்க்கணும். அப்போ தான் அதில் சூடு வந்துச்சுன்னா சூடு ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் எண்ணெயை ஓப்பன் பண்ணி ஊற்ற வேண்டியதுதான். நல்லா தீ நல்லா ஸ்பீடாக வச்சுட்டு எண்ணெய் தேவையான அளவு, பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் எடுத்துட்டு நல்லா சூடாகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். எண்ணெய் அப்படியே கொஞ்ச நேரம் சூடாயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் சூடாகுனா இன்னும் ஓகே. அதுக்கப்புறம் நல்லா டிப் பண்ணி லைட்டாக எண்ணெயில் போட்டு அப்படியே பொரித்து எடுத்தால் நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்த மிளகா பஜ்ஜி ரெடி ஆயிரும். வெயிட் பண்ணுங்கள், நான் எடுத்துகிட்டு காமிச்சு தரேன். அவ்வளோதான், டேஸ்ட்டான மிளகா பஜ்ஜி ரெடி ஆகிட்டு நல்லா சாஃப்டாக நல்லா இருக்குது. அவ்வளோதான், சிம்பிளாக மிளகா பஜ்ஜி எப்படி செய்கிறதுன்னு பார்த்தாச்சு. நம்ம சேனல் பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க.